Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் டிவில ரொம்பவும் பிரபலமான விஜேவா இருக்கிறவங்க தான் பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள். இவங்க ஒரு எபிசோடுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு தெரியுமா? Cook with Comali season five உடைய டைட்டில் வின்னரா ஆயிருக்காங்க பிரியங்கா அவர்கள். இவங்க இந்த நிகழ்ச்சியை முடிச்ச கையோட விஜய் டிவியுடைய விருதுகள் வழங்குற நிகழ்ச்சியுமே தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்ற விஷயம் இப்ப வெளியே வந்திருக்குது. ஒரு எபிசோடுக்கு ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் இவங்கள சம்பளம் வாங்கலாம்னு சொல்லப்படுது. வாயுள்ள பிள்ளை பிழைச்சுக்குன்னு சொல்றதுக்கான கரெக்டான உதாரணமா பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்களை சொல்லலாம். குக் வித் கோமாளி ஷோல இருந்து மணிமேகலை விலகி இருக்கிறாங்க. இதுல இருந்து சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே இவங்களுடைய பேச்சு தான் அடிபட்டு இருக்கு. பிரியங்கா அவங்களுடைய பெயரை டைரக்டா சொல்லாம போட்டியாளரா இருக்கிற தொகுப்பாளினி ஒருத்தவங்களுடைய ஆதிக்கம் அதிகமா தாங்க முடியலன்னு மணிமேகலை சொல்லியிருக்காங்க. அதோட தன்னோட வேலையை செய்ய விடாம அந்த போட்டியாளர் தடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சுயமரியாதை தான் எனக்கு முக்கியம்னு, அதை தவிர பணம் புகழ் இது எல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு, இதனால குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில இருந்து நான் விலகுறேன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. தனக்கு தொல்லை கொடுத்த அந்த தொகுப்பாளினிக்கு நிறைய ஷோக்கள் கிடைக்கணும்னு, அப்படியாவது அவங்க மத்தவங்களை தொந்தரவு செய்யாம இருப்பாங்கன்னு மணிமேகலை சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது விஜய் டிவி உடைய விருதுகள் வழங்குற நிகழ்ச்சியில பிரியங்காவை பார்த்தவங்க எல்லாம் மணிமேகலை சொன்னது நடந்துருச்சுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. டபிள்யூசி முடிஞ்சதுமே அடுத்த ஷோவுக்கு பிரியங்கா பிஸி ஆயிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல எல்லாத்துலயுமே பிரியங்காவை மீம்ஸ் போட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு பிக் பாஸ் வீட்டுல பிரியங்கா பேசின வீடியோக்களை எல்லாம் இப்ப தேடி கண்டுபிடிச்சு ஷேர் செய்யவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.